ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, உனக்குள்ள ஒரு தீர்க்கமான ஒரு பார்வை இல்லாமல் நீ எங்கு போனாலும் என்னை பின்பற்ற முடியாது. ஆண்டவர் பின்னால வரேன், ஆனா வீட்டில் போய் சொல்லிட்டு வரட்டா அப்படின்னா அவன் எண்ணமும் பார்வையும் இன்னும் வீட்டோடு ஒட்டி இருக்கிறது. அவனுக்குள்ளாக தீர்க்கமான ஒரு பார்வை இல்லை. பிரியமானவர்களே, தேவனை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன். இனி என்னுடைய முடிவெல்லாம் அவர் எங்கு கொண்டு செல்கிறாரோ அங்குதான் நான் போவேனே தவிர திரும்பி நான் பார்க்க மாட்டேன். எத்தனை நேரம் தீர்க்கமான பார்வை இல்லாமல் பின்னால திரும்பி பார்த்து நம்முடைய நல்ல எதிர்காலத்தை இழந்திருக்கிறோம். ஒருவேளை உலக பிரகாரமா நான் நல்லா தானே இருக்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை பரிசோதித்து பாருங்க. எங்கேயோ போக வேண்டியவங்க உங்களுடைய வேலை, தொழில், குடும்பம், உறவுன்னு சொல்லி எங்கேயோ நீங்க சிக்கிக்கொண்டு ஆண்டவரை விட்டுருக்கலாம். ஒருவேளை ஊறுகா மாதிரி அவரை தொட்டுட்டு இருக்கலாம். அப்பப்போ தேவைக்கு மாத்திரம் அவரை பயன்படுத்திட்டு இருக்கலாம். நம்முடைய மனநிலை மாறிதான் ஆகணும். தேவனுடைய பிள்ளைகளே, தியாகத்தோடு அவரை பின்பற்றுவோம். தியாகம் இருந்தால் தான் சொல்ல முடியும். தீர்க்கமான பார்வை இருந்தால் தான் சொல்ல முடியும். உண்மையிலேயே தாழ்மை இருந்தால் தான் சொல்ல முடியும். ஆண்டவரே, நீர் எங்கு போனாலும் உம்மை பின்பற்றுவேன். தாழ்த்துவோம், தியாகத்தோடு அவரை பின்பற்றுவோம், தீர்க்கமான பார்வையோடு பின்பற்றுவோம். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.